முகாமைத்துவ திறன்கள் அல்லது முகாமைத்துவ திறன்கள், முகாமைத்துவ விவேகம், முகாமைத்துவ ஸ்கில்ஸ் என்ற வகையில் 3 மணித்தியாலத்தை கொண்ட வினாபத்திரம் ஒன்றுக்கு உங்களை தயார்படுத்த வேண்டியிருக்கும். அந்த வினாபத்திரத்தை பொறுத்தவரையிலே சவுண்ட் கேக்கு தானே? பிரச்சனை இருக்குதா சவுண்ட்ல?
இல்லை சார், கேக்குது.
ரைட். கீழ்குறிப்பிடும் துறைகள் தொடர்பாக விண்ணப்பதாரிகளின் அறிவு பரிசோதிக்கப்படும் என்றிருக்குது. ரைட். அதில் முகாமைத்துவம் என்ற சிந்தனையின் வளர்ச்சி போக்கு பரிணாமம், முகாமைத்துவத்தின் அலுவல்கள், திட்டமிடல், ஒழுங்குபடுத்தல், பதவிப்படுத்தல், இயக்குதல், ஊக்குவித்தல் தொடர்பான அம்சங்கள், முகாமைத்துவத்தின் அண்மை கால வளர்ச்சி, முகாமைத்துவ நுட்பங்கள் ஆகிய முக்கியமான 4 தலைப்புகளில் தான் உங்களுடைய இந்த பாடத்திட்டத்தை தெளிவாக வரையறை செய்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில நாங்கள் முகாமைத்துவம் தொடர்பாக இருக்கிற வரைவிலக்கணங்கள் போன்றவற்றை நாங்கள் இதோடு பார்க்க வேண்டும். இது ஒரு பதிவாளர் உதவி செயலாளருக்குரிய ஒரு போஸ்ட். அதாவது இலங்கை அரசு சேவையை பொறுத்தவரையில ஒரு நிர்வாக சேவை தரத்துக்குரியதான ஒரு பரீட்சையாகத்தான் இது இருக்கிறது. அதாவது எக்ஸிகூட்டிவ் லெவலுக்குரிய ஒரு பரீட்சை. எனவே அந்த வகையாக இந்த பேப்பரை அவர்கள் அணுகுவார்கள். எனவே நாங்கள் முகாமைத்துவம் தொடர்பாக இருக்கிற எண்ணக்கருக்கள், முகாமைத்துவ கோட்பாடு எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது போன்ற விடயங்கள் மிக முக்கியமானது. எனவே முகாமைத்துவத்தினுடைய முக்கிய கூறுகள் போன்றவைகள் நாங்கள் இந்த பகுதியிலே பார்க்க வேண்டியிருக்கிறது. ரைட். அடிப்படையில் நாங்கள் முதலாவதாக முகாமைத்துவம் என்ற சொல்லுக்கான பதவிலக்கம் எவ்வாறு காணப்படுகிறது, மேனேஜ்மெண்ட் என்பது என்ற விடயத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், முகாமைத்துவம் என்பது காலத்தை பொறுத்தவரையில் அனைத்து அரச நிறுவனங்கள், அரச சார்பட்ட நிறுவனங்கள், வங்கிகள் எல்லா இடங்களிலும் பரவலாக காணப்படுகிற ஒரு அம்சம் தான் இந்த மேனேஜ்மெண்ட் என்பது. ரைட். எனவே முகாமைத்துவத்தோடு தொடர்புடைய முகாமைத்துவம், முகாமையாளர், முகாமைத்துவ மட்டங்கள், முகாமைத்துவத்துக்கென்று சில சொற்பதங்கள் இருக்கின்றன. எனவே அந்த சொற்பதங்களோடு எங்களுக்கு தொடர்பு காணப்பட வேண்டும். எனவே நிறுவனங்களினுடைய அல்லது ஒரு நிறுவனத்தின் இலக்குகளை அடைந்து கொள்ள உதவி செய்வதினை நோக்காக கொண்ட முயற்சிகளினை இயக்குவதற்காக பொறுப்பு கூறப்படக்கூடிய நபர்களை நாங்கள் முகாமைத்துவத்தில் முகாமையாளர்கள் என்று அழைப்போம். எனவே இங்கு முகாமைத்துவம் என்பதனை நாங்கள் பார்க்கிற பொழுது இங்கே பல்வேறு சொல்லாடல்கள் காணப்படுகின்றன. அதிலே ஒன்றுதான் நிறுவனம் அமைய வேண்டும். நிறுவனம் ஒன்றினுடைய முகாமையாளர் என்பவர் நிறுவனம் ஒன்றிருக்கும், அத்தோடு இலக்குகள் இருக்கும், ஒரு நிறுவனத்தினுடைய இலக்குகள் இருக்கும். எனவே அந்த இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக, நிறுவனம் சார் இலக்குகளை நாங்கள் அடைந்து கொள்வதற்காக அந்த நிறுவனத்தில் இருக்கின்ற பல்வேறு வளங்கள் காணப்படும். ரைட். எனவே வளங்கள் நாங்கள் வேறையாக படிப்போம். எனவே அந்த வளங்களை நாங்கள் இயக்குவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு செயன்முறையை தான் நாங்கள் முகாமைத்துவம் என்று வரைவிலக்கணப்படுத்தலாம். ரைட். முகாமைத்துவம் என்ற சொல்லுல நாங்கள் அதனை சொல்லலாம். எனவே அந்த முகாமைத்துவத்துக்கு உரியவர் நாங்கள் சாதாரணமாக அந்த பொறுப்பு கூறுபவரை முகாமையாளர் என்ற பெயரில் நாங்கள் அழைக்கின்றோம். எனவே முகாமைத்துவத்துல இந்த முகாமையாளர் என்பவர் மிக முக்கியமானவர். நிறுவனங்களினுடைய இலக்குகளை அடைந்து கொள்ள உதவி செய்வதினை நோக்காக கொண்ட முயற்சிகளினை இயக்குவதற்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்களை நாங்கள் முகாமையாளர் என்று அழைப்போம். ரைட். எனவே வியாபாரம் ஒன்றின் அல்லது அதனுள்ளே காணப்படுகின்ற திணைக்களத்தின் வேலைகள், ஆளணி, அவற்றை இயக்குதல் மற்றும் கட்டுப்படுத்தல் தொடர்பாக இந்த முகாமையாளர்கள் பொறுப்பு கூற வேண்டும். எனவே இந்த நிறுவன இலக்கு என்ற சொற்பதம் மிக முக்கியம். அத்தோடு அங்கு காணப்படுகின்ற இலக்கினை அடைந்து கொள்வதற்கு தேவைப்படுகின்ற முயற்சிகளை இயக்குதல் செயற்பாட்டுக்கு இந்த முகாமைத்துவம் மிக முக்கியமானது. எனவே இவ்வாறாக நாங்கள் முகாமைத்துவத்தில முகாமையாளர்கள் காணப்படுகின்ற போது அந்த முகாமைத்துவத்தை நாங்கள் பல்வேறு மட்டங்களாக பிரித்து நாங்கள் அந்த முகாமைத்துவத்தை நாங்கள் பார்ப்போம். ரைட். எனவே முகாமைத்துவத்தில் அடிப்படை வளங்கள் என்பது மிக முக்கியம். அத்தோடு இலக்கு, நிறுவன இலக்கு, முகாமைத்துவ இலக்கு, அந்த நிறுவன செயற்பாடுகளை இயக்குதல் போன்றன இங்கு பேசப்படுகின்ற முக்கிய சொல்லாடல்கள். எனவே இவ்வாறாக இந்த முகாமைத்துவத்துக்கு தலைமைத்துவம் வாங்குவரை நாங்கள் முகாமையாளர் என்று அழைக்கிற அதே நேரம் முகாமைத்துவத்துக்காக பல்வேறு மட்டங்கள் காணப்படுகின்றன. ரைட். எனவே முகாமைத்துவ மட்டங்களாக மேல்மட்ட முகாமைத்துவம், இடையிட்ட முகாமைத்துவம் அல்லது இடைமட்ட முகாமைத்துவம் அல்லது கீழ்மட்ட முகாமைத்துவம் அல்லது முன்வரிசை முகாமைத்துவம் என்றும் அதனை சொல்வார்கள். இந்த மேல்மட்ட முகாமைத்துவம் முகாமைத்துவ மட்டங்கள் அடிப்படையாக முகாமையாளர்களும் வேறுபடுவார்கள். ரைட். மேல்மட்ட முகாமையாளர்கள், இடையிட்ட முகாமையாளர்கள் அல்லது முன்வரிசை முகாமையாளர்கள் என்று அவர்களை அழைப்போம். ரைட். ஒரு நிறுவன செயற்பாட்டில் இந்த மூன்று மட்டங்களும் காணப்படும். எனவே இந்த மூன்று மட்டங்களையும் நாங்கள் முகாமைத்துவத்தோடு தொடர்புடையவர்கள் இந்த மூன்று மட்டங்களையும் அடிப்படையாக கொண்டுதான் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. ரைட். சராசரியாக உங்களுக்கு தெரியும், முகாமைத்துவத்துல இந்த முகாமைத்துவ மட்டங்களை அடிப்படையாக கொண்டு முகாமைத்துவ மட்டங்களை நாங்கள் அடிப்படையாக கொள்கிறோம். சராசரியாக இவ்வாறு இந்த பிரமிட் அமைப்புல முகாமைத்துவ மட்டங்களை வரையறை செய்வார்கள். நாங்கள் பிறகு விரிவாக படிப்போம். இப்ப அடிப்படை சொற்களோடு உங்களை தொடர்பு படுத்துறதுக்கு தான் இதை நாங்கள் சொல்கிறோம். எனவே இந்த முகாமைத்துவ மட்டங்கள்ல தான் இது மேல்மட்ட முகாமைத்துவம், இது இடையிட்ட முகாமைத்துவம், அத்தோடு கீழ்மட்ட முகாமைத்துவம். இந்த இவ்வாறு இந்த முக்கோணம் பிரமிட் பயன்படுத்தப்பட்டிருப்பதன் நோக்கு உங்களுக்கு தெரியும். இந்த மேல்மட்ட முகாமைத்துவத்திட பரப்பை பார்க்கிற நேரம் ஒரு நிறுவனம் ஒன்றுல ஒரு சிறிய பரப்பாக காணப்படுகிறது. இடையிட்ட முகாமைத்துவம் அதனை தாண்டிய சற்று விரிவான பரப்பாக காணப்படுகிறது. கீழ்மட்ட முகாமைத்துவம் என்பது அதனை விட விசால பரப்புடையதாக காணப்படுகிறது. எனவே அந்த முகாமைத்துவ மட்டங்களை இவ்வாறு பிரித்திருப்பதன் நோக்கம், இந்த முகாமைத்துவங்கள்ல மேல்மட்ட முகாமையாளர்கள் ஒரு குறைந்த அளவிலையும், இடையிட்ட முகாமையாளர்கள் கூடுதலான அளவிலையும், அதை விட கூடுதலாக இந்த கீழ்மட்ட முகாமையாளர்கள் ஒரு நிறுவனத்துல காணப்படுவார்கள் என்பது மிக முக்கியமான முகாமைத்துவத்துல முக்கியமான ஒரு அம்சம். ரைட். எனவே மேல்மட்ட முகாமைத்துவம் அல்லது முகாமையாளர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு ஒழுங்கமைப்பு அல்லது ஒரு நிறுவனம் அல்லது ஒரு கட்டமைப்பு படிநிலையில மேல்மட்டத்தில் இருப்பவர்கள். ரைட். இந்த ஒரு நிறுவனத்தினுடைய அனைத்து செயற்பாடுகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். நிறுவனத்தின் கொள்கைகள், வழிகாட்டல்கள் என்பவற்றை அவர்கள் வழங்குபவர்களாக இருப்பார்கள். எனவே சராசரியாக அரசாங்கத்தை நாங்கள் எடுத்து பார்க்கிற நேரம் ஜனாதிபதி தான் மேல்மட்ட முகாமையாளராக இருப்பார் ஒரு நாட்டிட, அல்லது பிரதமராக இருக்கலாம். நிறைவேற்று அதிகாரி எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர், ஒரு பாடசாலையை பொறுத்தவரையிலே அதிபராக இருக்கலாம், பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலே துணைவேந்தர். இவ்வாறு இந்த இவர்கள் அனைவரும் மேல்மட்ட முகாமையாளர்களாக, மேல்மட்ட முகாமைத்துவத்தை நோக்கியவர்களாக காணப்படுவார்கள். எனவே இந்த மேல்மட்ட முகாமைத்துவத்திட அடிப்படை வந்து நின்று அந்த நிறுவனத்தினுடைய பாலிசி மேக்கிங் அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு பணி. ரைட். எனவே பாலிசி அந்த நாட்டினுடைய அல்லது அந்த நிறுவனத்தினுடைய செயற்பாடுகள்ல இவர்களுடைய மிக முக்கியமான பண்புக்கு தான் அனைத்து செயற்பாட்டுக்கும், நிறுவனத்தமாக இருக்கலாம், ஒரு வங்கியாக இருக்கலாம், அனைத்து செயற்பாடுகளுக்கும் அவர் பொறுப்பு கூற வேண்டியவராக இருப்பார் மேல்மட்ட முகாமையாளர். அதே நேரம் அந்த நிறுவனத்தினுடைய கொள்கைகளை வகுப்பவர்களாகவும் வழிகாட்டல்களை வழங்குகின்ற அந்த செயற்பாடு அவருக்கு காணப்படும். ரைட். எனவே இது இந்த முகாமைத்துவ மட்டத்துல மிக முக்கியமான ஒரு பரப்பு தான் இந்த முகாமையாளர். ரைட். அதே போல இன்னும் ஒரு சொல், இடையிட்ட முகாமையாளர்கள் அல்லது இடைமட்ட முகாமையாளர்கள். இவர்கள் இரண்டாம் படிநிலையில, இடைமட்ட படிநிலையில காணப்படுபவர்கள். ரைட். இவர்கள் வந்து நின்று இயக்குதல் பணிக்குழுவின் நடவடிக்கைகள் தொடர்பாக பொறுப்பு கூற வேண்டியவர்கள். அதாவது இவர்களுக்கு மிக முக்கியமான பணி டைரக்ஷன் என்கின்ற இயக்குதல் பணி. அந்த நிறுவனத்திட தனக்கு கீழ் இருக்கின்ற பணியாளர்களை மேல்மட்ட முகாமைத்துவம் எடுக்கின்ற கொள்கை தீர்மானங்களை அமுல்படுத்துவதை பார்க்கிற ஒரு செயற்பாடு தான் இந்த இடையிட்ட முகாமைத்துவத்துல காணப்படும். ரைட். எனவே இவர்கள் டிசிஷன் மேக்கிங் எல்லாம் மேல்மட்டம் எடுக்கும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற நடைமுறைப்படுத்துகின்ற செயற்பாடுகள்ல இவர்களுடைய பணி காணப்படும். ரைட். உதாரணமாக நாங்கள் பாடசாலையை பொறுத்தவரையில பிரதி அதிபராக இருக்கலாம், அல்லது பகுதி தலைவர்களாக இருக்கலாம், பிரதி முகாமையாளர்களாக அல்லது உதவி முகாமையாளர்களாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறு இரண்டாம் கட்டத்தில் இருப்பவர்கள். இவர்களுடைய முக்கியமான டார்கெட் இந்த இயக்குதல் பணி, பணிக்குழு, அந்த இருக்கின்ற ஸ்டாஃபிட நடவடிக்கைகள் தொடர்பாக பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுப்பவர்களாகத்தான் இவர்கள் இருப்பார்கள். ரைட். எனவே அதுதான் இந்த இடையிட்ட முகாமைத்துவம் என்பது. ரைட். அதுக்கு பிறகு முன்வரிசை முகாமைத்துவம் என்பது அந்த நிறுவனத்தினுடைய செயற்பாடுகளை, ஒழுங்கமைப்பினுடைய அந்த செயற்பாடுகளை அமுலாக்கத்துல இருப்பவர்களாக இயக்குதல் பணி நடவடிக்கைகளுக்கு மட்டும் இவர்கள் பொறுப்பாக இருப்பார்கள். ரைட். எனவே இவர்கள் கொள்கை தீர்மானம் எடுத்தல் போன்றவற்றுக்கு இவர்கள் நேரடியாக பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இருக்க மாட்டார்கள். இவர்கள் அந்த செயற்பாடுகளோடு, இயக்குதல் பணியோடு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இருப்பார்கள். ரைட். இவர்களுக்கு வேறு முகாமையாளர்களை மேற்பார்வை செய்யாத முகாமையாளர்கள், இவர்களுக்கு மேல்மட்ட இவர்கள் முகாமைத்துவத்துல மேற்பார்வை பணி இவர்களுக்கு இருக்காது. ரைட். இவர்கள் குறிப்பாக இந்த செயற்பாடு, இயக்குதல் செயற்பாடுகள்ல கவனம் செலுத்துபவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஒரு வங்கியில எடுத்தால் வங்கி ஊழியர்கள், அத்தோடு பாடசாலைகள் எடுக்கின்ற பொழுது வகுப்பு தலைவர், வகுப்பாசிரியர்கள், பிரதி அதிபருக்கு கீழுள்ள ஆசிரியர்கள், இவர்கள் அனைத்தும் அந்த நிறுவனத்தினுடைய செயற்பாட்டுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ரைட். எனவே இந்த முகாமையாளர்கள் அல்லது இந்த முகாமைத்துவம் என்கின்ற இந்த பணியோடு தொடர்புடைய பல்வேறு அம்சங்கள் காணப்படும். எனவே இந்த முகாமைத்துவத்தோடு பேசப்படுகின்ற முகாமையாளர்கள் என்ற அந்த சொற்பதம் அல்லது முகாமைத்துவம் என்கின்ற அந்த சொற்பதங்கள் என்பன மிக முக்கியமானதாக பேசப்படுகிற ஒன்றாக.